ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு வெஜ் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு பட்டை, சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த புலாவை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ அது எல்லாத்தையும் ஆட் பண்ணி பண்ணாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட கேரட்டும் பொட்டேட்டோவும் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ நான் அதை மட்டும் வச்சு ட்ரை பண்ணேன். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம் பார்த்தீங்களா, அதோட இஞ்சி பூண்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா சேர்த்து நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். அந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற காயெல்லாம் அதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் மீல் மேக்கரும் வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறம் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்னென்ன மசாலாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பூனேயில் வந்து காந்தா மசாலான்னு சொல்லுவாங்க, அது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டாலே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாஸ்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் 2.5 டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தேன், அதுக்கு 5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். கெட்டிலில் நான் ஆல்ரெடி அளந்து சுடு தண்ணி வச்சுருந்தேன், அதனால் நான் அதை தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பச்சை தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா அது கொதிக்கிறதுக்கு லேட் ஆகும். அரிசி ஆட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் தேவையான அளவுக்கு உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் வெங்காயம் வதங்கும் போது சால்ட் சேர்த்தேன். உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது 2 விசில் வந்துருச்சு. தானாக விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், நீங்களும் எடுத்து விடாதீங்க. பாருங்கள், இப்போது அடி பிடிக்கலை, நல்லா பொல பொலன்னு சூப்பரான வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு ஒன் பாட் ரைஸ்லாம் டக்குன்னு வச்சு அனுப்புறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா வச்சு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.